இப்படியும் சில பேர் இருக்காங்களா அப்படின்னு தான் என் மனசுக்கு தோணுது. அப்படி ஒரு மனுஷனை தான் இன்றைக்கி பார்த்தேன். அந்த ஆன்ட்டி படுத்த படுக்கையாய் அஞ்சு வருஷம் ஆகுதான். அஞ்சு வருஷமாக யாரையுமே கிட்ட விடாமல் அவர் மட்டும்தான் பார்த்துட்டு இருந்திருக்காரு. பசங்கள்லாம் வேறு வேறு ஊரில் இருக்காங்க. ஸோ அவர் மட்டும்தான் அவ்வளோ லவ் அண்ட் கேராக அவங்கள அப்படி பத்திரமா பார்த்துருந்துருக்காரு. அந்த ஆன்ட்டி நேற்று இறந்துட்டாங்க. அவங்களோட டெத் மாஸ்க்கு தான் வந்திருந்தோம். அந்த அங்கிள் இனிமேல் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதும் நினைக்கவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சரி, இன்றைக்கி என்னென்னு பார்ப்போமா? இன்றைக்கி சண்டே. காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். டெத் மாஸ்க்கு போக வேண்டியது இருக்குது. அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சு கடகடன்னு வேலை கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சிட்ருந்தேன். காலையில் ரவா உப்புமா செஞ்சு சாப்பிட்டாச்சு. ரவா எடுக்கும்போதே அந்த பாக்ஸ் வந்து காலி ஆயிடுச்சு. உடனே கழுவி காய வச்சுட்டு அடுத்த பேக்கெட்டை அதில் கொட்டி வச்சுக்கிட்டேன். ஓகே, எண்ணெயும் காலி ஆயிடுச்சு. ஸோ எண்ணெய் கேன் மாற்றணும், அதையும் மாற்றியாச்சு. ஒரு ஆறு மாதமாக இந்த எண்ணெய் கேனை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து காம்போ ஆஃபரில் வாங்கினேன். ரொம்பவே நல்லாயிருக்கு இந்த எண்ணெய் கேன். இது வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினது. எனக்கு வந்து இந்த கண்ணாடி பாட்டில்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயம். அதனால் இந்த மாதிரி ஸ்டீலில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தேடி பார்த்து தான் வாங்கினது. இந்த வேலையெல்லாம் கடகடன்னு முடிச்சுட்டு அடுத்து நான் சமைக்க ஆரம்பிக்கணும். சமைச்சு முடிச்சுட்டு தான் நான் டெத் மாஸ்க்கு கிளம்பணும். ஸோ அதனால் கடகடன்னு வேலையை ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு இஞ்சி பூண்டு தான் வேணும். ஸோ அதை நான் கடகடன்னு ரெடி பண்ணிக்கிட்டேன். இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுக்கிட்டேன்னா ஒரு வாரம் பத்து நாள் போல் வரும். அதனால் இன்றைக்கி அரைக்கிறது தான். இதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் கழித்து தான் அரைப்பேன். அதுக்குள்ளே சாதமும் பொங்கி வந்துருச்சு. அதில் உப்பு போட்டு சிம்மில் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி இந்த மாதிரி தான் ஒரு சம்படத்தில் போட்டு வச்சுக்குவேன். இது எனக்கு ஒரு பத்து நாளைக்கு வரும். இன்றைக்கி வந்து நான்வெஜ் தான் சமைக்க போகிறேன். சிக்கன் சுக்காவும் சிக்கன் ஷேர்வாவும் பண்ண போகிறேன். ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். வீட்லேயே ரெடி பண்ணுற மசாலா தான். அதுக்கு ஒரு சின்ன துண்டு கல்பாசி, மிளகா, மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா, அதோட ஒரு சின்ன துண்டு அன்னாசிப்பூ, இது எல்லாமே சேர்த்து இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தா கூட நல்லாயிருக்கும். வாங்க நம்ம கொல்லையில் போய் பறிச்சுக்கிட்டு வரலாம். ஒரு சின்ன குச்சி தான் இதில் நட்டு வச்சேன். இது பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்கிது. இதோட காய் கீழே விழுந்து அதுவும் சின்ன சின்ன செடியாக முளைச்சி அப்படியே அடர்த்தியாக முளைச்சி நிற்கிது. எல்லாமே பச்சை பசேல்னு முளைச்சி நல்லா அழகாக வந்துருச்சு கருவேப்பிலை செடி. இப்போ இதுலேருந்து பறிச்சுட்டு போய் கழுவி உருவி போட்டாச்சு. நான் ஈரத்தோடவே தான் சேர்க்குறேன். ஏன்னா இந்த மசாலாவை நான் ஸ்டோர் பண்ண போகிறதில்ல. இந்த மசாலாவை அப்படியே இன்றைக்கி சிக்கனுக்கு எடுத்துக்க போகிறேன். இது வந்து இப்போ நல்லா ரோஸ்ட் ஆயிருச்சு. இது வந்து ஆறட்டும். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஜீரகம் சோம்பு தாளிச்சுக்கிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நான் குட்டி குட்டி ஸ்பூன் தான் யூஸ் பண்ணுவேன், அதனால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சம் உப்பையும் சேர்த்து அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை வந்து உப்பு, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா இது எல்லாமே சேர்த்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே மேரினேட் பண்ணி வச்சாச்சு. இப்போ அந்த சிக்கனை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த வெங்காயத்தோட நல்லா கிளறினதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஆறுன மசாலாவை மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு ஆக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள சிக்கனில் பாருங்கள் நல்லா தண்ணி விட்டுருக்கு. இப்போ ஸ்டவ்வை கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கிலோ சிக்கன் அளவுக்கு தான் நம்ம மசாலாவை ரெடி பண்ணோம். ஸோ இந்த மசாலா கரெக்டாக இருக்கும். நான் எல்லா மசாலாவும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அந்த மசாலாவை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நாளை காலைல டிஃபன் செய்கிறதுக்கு எனக்கு இட்லி மாவு வேணும். மாவு காலி ஆகிடுச்சு. ஸோ நான் இட்லிக்கு ஊற வச்சுக்கிறேன். நாலு ஆழாக்குக்கு ஒரு ஆழாக்கு பச்சரிசிங்கிற மாதிரி ஊற வச்சுட்டேன். ஆப்பத்துக்கும் அப்படியே ஊற வச்சுக்கலான்ட்டு ஒரு கிண்ணத்தில் ரெண்டு ஆழாக்குக்கு ஒரு ஆழாக்கு பச்சரிசி அப்படிங்கிற கணக்கில் அரிசியை எடுத்துக்கிட்டேன். அதாவது ரெண்டு ஆழாக்கு புழுங்கலரிசி, ஒரு ஆழாக்கு பச்சரிசி. அதே மாதிரி நாலு ஆழாக்கு புழுங்கலரிசி, ஒரு ஆழாக்கு பச்சரிசி இட்லிக்கு கழுவி ஊற வச்சாச்சு. இப்போ உளுந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு ஒரு ஆழாக்கு ஃபுல்லாகவே அதை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஆப்பத்துக்கு ஒரு ஐம்பது கிராம் உளுந்து போதும். ஆப்பத்துக்கு எடுத்த உளுந்தோட ரெண்டு ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்கிட்டு ரெண்டையுமே தனித்தனியாக கழுவி ஊற வச்சுக்கிறேன். ஒரு மூடி போட்டு இதை நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்க போகிறேன். வெளியவே இருந்தால் ரொம்ப நேரம் ஆகிடும்ல அரைக்கிறதுக்கு. நான் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது. போயிட்டு வந்து தான் ஈவினிங் போல் அரைப்பேன். அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த சிக்கனையும் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ் சிம்மில் தான் இருக்கணும். அதே மாதிரி சிக்கன் மூடி போட்டு இருக்கணும். ஏன்னா நம்ம தண்ணி சேர்க்கலை, இது இப்படியே தான் குக் ஆகணும். அதனால் மூடி போட்டு வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஓப்பன் பண்ணி கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி மறுபடியும் மூடி போட்டு வச்சுக்கிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிருச்சு. அருமையாக இருந்துச்சு. இந்த வீட்டு மசாலா செய்யும் போதே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த சிக்கனை வேறு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு அந்த கடாயிலேயே சாதம் போட்டு பரட்டி சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ வாங்க குயிக்காக ஷேர்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து காஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். இப்போ நம்ம அரைக்க தக்காளி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளியில் பட்டை, கிராம்பு, கசகசா, ஒரு அன்னாச்சி பூ, சோம்பு, சீரகம் இது எல்லாமே சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இதில் மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த சிக்கனை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அலசிட்டு அதில் இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள், உப்பு, தயிர் சேர்த்து கலந்து மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த சிக்கனை இப்போ ஆட் பண்ணியாச்சு. அந்த மசாலாவோட இந்த சிக்கனை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ இந்த சிக்கன் குக் ஆகுறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு நிமிஷத்துலேயே இந்த சிக்கன் நல்லா குக் ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம ஒரு அரை முடி தேங்காயில் பால் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், இந்த சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பாலை இதில் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பாலை ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கொதி வந்தால் போதும், அவ்வளோதான். சூப்பரான சிக்கன் ஷேர்வா ரெடி ஆயிருச்சு. இதில் தேங்காய் பால் ஊற்றணுன்றது இல்லை, நீங்கள் அப்படியே ஷேர்வாவாகவும் சாப்பிட்லாம். தேங்காய் பால் சேர்த்தா இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் தேங்காய் பால் சேர்த்தேன். இன்றைக்கி சூப்பரான ரெண்டு ரெசிபியை பார்த்தாச்சு. இதை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்டியான சிக்கன் சுக்காவும் சிக்கன் ஷேர்வாவும் இன்றைக்கி பார்த்தாச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye, thank you.